ஓஹோ, கவர் பெருசா இருக்கு, நிறைய இருக்கும் போல இருக்கு. நம்ம ஏரியால இருக்கும் முன்னாள் எம்எல்ஏ, இந்த கையில கொடுத்த அந்த கைக்கு தெரியாத வள்ளல், ஏழைகளின் பங்காளன், மக்கள் சேவைதான் புனிதமான சேவை என்று நினைக்கிற இவர் நம்ம எல்லோருக்கும் அன்புக்குரியவரான அசோக சக்கரவர்த்தி என்ற இவர் என் தங்கச்சி கல்யாணத்துக்கு நூறு ரூபாய் மொய்யாக கொடுத்திருக்கிறார்.
அவ என்னங்க மொய் பணத்தை மைக்ல அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கா? அந்த நூறு ரூபாய் எடுத்துட்டு இப்பவே ரெண்டாயிரத்தை வைங்கங்க.
என்னடி சொல்ற?
சீக்கிரம் வைங்க.
ஆ?
நீ எவ்வளவு வச்சிருக்க?
சும்மா இருமா, வைக்கிற வைக்கிற நூறுக்கு பதிலாக இரநூறுவா வைக்கலாம்.
மைக்ல சொன்னதுக்கு அப்புறம் ஜனங்களுக்கு புத்தி வந்துருச்சு போல இருக்கு.
இந்தாம்மா. ஆ.
சாப்பிட்டு போங்க சார். அப்பாடா, செலவுக்கு தேவையான பணம் வந்துருச்சு. பணம் பணம் ஆ, பணம் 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 ஆ.